எல்லாரும் கண்களை மூடி நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவர் நம்முடைய மத்தியிலே ஜீவனுள்ளவராக இருக்கிறார். இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி முதலாவதாக நம்ம ஒரு தேசத்துக்காக ஜெபம் பண்ண போகிறோம். புருண்டி புருண்டி என்கிற தேசத்திற்காக, அந்த தேசத்தின் ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாகவும், அந்த பகுதியில் இருக்கிறதான தலைவர்கள், அதிபர்கள் எல்லாரையும் கர்த்தர் ரட்சிக்க வேண்டும். அந்த தேசத்தில் கர்த்தருடைய சமாதானம், கர்த்தருடைய ரட்சிப்பு, கர்த்தருடைய ஆளுகை பூரணமாய் உண்டாக்கும்படியாகவும் எல்லாரும் கண்களை கரங்களை உயர்த்தி தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, புருண்டி தேசத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். தேவனாகிய கர்த்தர் அப்பா அந்த தேசத்தின் ஜனங்களை ரட்சிப்பீராக. அப்பா, உம்முடைய சமாதானம், உம்முடைய ஆளுகை பூரணமாய் உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, அங்கே இருளில் இருக்கிற ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும். அவர்களுடைய மன கண்கள் திறக்கும்படியா எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அந்த பகுதியில் கர்த்தருடைய சுவிசேஷம் அறிவிக்கும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அந்த பகுதியில் இருக்கிறதான ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாய் அப்பா ஸ்தோத்திரம், உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாட்டின் அப்பா அதிபரை கர்த்தர் ரட்சிப்பீராக, தலைவர்களை கர்த்தர் ரட்சிப்பீராக. அப்பா, அந்த நாட்டில் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காக எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக வந்து நம்ம ஒரு மாநிலத்திற்காக ஜெபம் பண்ண போகிறோம். உத்தரகாண்ட் உத்தரகாண்ட் மாநிலத்திற்காக அந்த மாநிலத்தின் முதலமைச்சரை, எம்எல்ஏக்களை தேவநாயக கர்த்தர் சந்திக்கணும். அந்த மாநிலத்தின் ஜனங்களை கர்த்தர் ரட்சிக்கணும். அந்த மாநிலத்தில் தேவ சித்தம் நிறைவேற்றப்படணும். அந்த மாநிலத்தின் ஜனங்கள் மத்தியில் தேவனுடைய சித்தம், சுவிசேஷத்துக்கு விரோதமாய் காணப்படுகிற தடைகள் நீக்கப்படணும். இருளின் ஆவிகள், அந்தகாரத்தின் ஆவி ஆவியின் கிரியைகள், விக்கிரகத்தின் ஆவியின் கிரியைகள் எல்லாம் முற்றிலுமாய் கட்டப்படும்படியாய் உத்தரகண்ட் மாநில உத்தரகண்ட் மாநிலத்திற்காக அப்பா உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உத்தரகண்ட் மாநிலத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். தேவனாகிய கர்த்தர் அப்பா அந்த மாநிலத்தின் ஜனங்களை ரட்சிப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, இருளின் ஆவிகள், அந்தகாரத்தின் வல்லமைகள் எல்லாம் முற்றிலுமாய் கட்டப்படட்டும் ஆவியானவரே. அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய சுவிசேஷம் அப்பா, உம்முடைய வெளிச்சம் அந்த பகுதியில் அப்பா ஸ்தோத்திரம் உதிக்க வேண்டுமா இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த மாநிலத்தில் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் உயர்த்துவீராக அப்பா. ஸ்தோத்திரம். உமக்கென்று அப்பா ஸ்தோத்திரம் இடைவிடாமல் அப்பா ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தரையும் உயர்த்துங்க ஆண்டவரே. அவர்களுடைய நோக்கமே ஆத்துமாக்களை அறுவடை பண்ணுகிறதான கர்த்தாவே, ஆத்துமாக்களை அவர்களுக்கு கொள்ளை பொருளாய் தருவீராக அப்பா. அந்த மாநிலத்தின் முதல் அமைச்சர்களுக்காக செபிக்கிறோம், அவர்களை ரட்சிங்க ஆண்டவரே. எம்எல்ஏக்களை ரட்சிங்க அப்பா. ஒவ்வொரு துறையில் இருக்கிற அதிகாரிகளையும் கர்த்தர் ரட்சிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உத்தரகண்ட் மாநிலத்திற்காக யாராவது ஒருவர் சத்தத்தை உயர்த்தி ஜெபம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக ஈரோடு மாவட்டத்திற்காக அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஜனங்களெல்லாம் கர்த்தர் ரட்சிக்கணும். அந்த மாவட்டத்தில் கிரியை செய்கிறதான விக்கிரகத்தின் ஆவிகள் முற்றிலுமாய் கட்டப்பட நம்ம கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். அந்த மாவட்டத்தில் இருக்கிறதான கலெக்டர், வருவாய்த்துறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாரையும் கர்த்தர் சந்திக்கணும். அவர்கள் அந்த மாவட்டத்திற்கு நன்மைக்கு எதுவாய் செயல்பட அவர்கள் இருதயத்தை கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்யும்படியாய் ஈரோடு மாவட்டம், ஈரோடு மாவட்டத்திற்காக கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஈரோடு மாவட்டத்திற்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த மாவட்டத்தில் இருக்கிறதான ஜனங்களை கர்த்தர் ரட்சிங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாவத்திலையும் அப்பா ஏதாவது ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறதான அப்பா அந்த ஜனங்களை நீர் விடுவிப்பீராக கர்த்தாவே. அவருடைய மன கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுதான் உண்மையான தெய்வம் என்கிறத அப்பா ஈரோட்டில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ளத்தக்கதாய் கர்த்தாவே உம்மை அந்த பகுதிக்கு வெளிப்படுத்துவீராக. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த பகுதியில் ஊழியம் செய்கிற ஊழியர்களெல்லாம் ஆசீர்வதிங்க அப்பா. அவருடைய ஊழியங்கள் விஸ்தாரமாகட்டும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அநேகரை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்த விதமாய் அப்பா அவர்களை உயர்த்துவீராக கர்த்தாவே. அந்த பகுதியில் இருக்கிறதான அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜனங்களை ரட்சிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கலெக்டரை பொறுப்பெடுங்க, வருவாய்த்துறை அதிகாரி அப்பா போலீஸ் உயர் அதிகாரிகளை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. அந்த மாவட்டத்தை முற்றிலுமாய் கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. ஆவியானவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்க அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறதான சேர்மாதேவி தாலுகாக்காக அந்த தாலுகா முழுவதையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளணும். அந்த பகுதியில் இருக்கிறதான விக்கிரகத்தின் ஆவிகள், அந்தகாரத்தின் வல்லமைகள் முற்றிலுமாய் கட்டப்படணும். அந்த பகுதி ஜனங்களை கர்த்தர் ரட்சிக்கணும். அதற்காக ஸ்தோ ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா சேர்மாதேவி தாலுகாக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. அந்த பகுதியில் இருக்கிறதான கர்த்தாவே விக்கிரகத்தின் ஆவிகள் கட்டப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். விக்கிரகத்தின் வல்லமைகள் முற்றிலுமாய் கட்டப்படட்டும், அதன் கிரிகைகள் கட்டப்படட்டும் கர்த்தாவே. அந்த பகுதியில் இருக்கிறதான ஜனங்களை கர்த்தர் ரட்சிப்பீராக அப்பா. அந்த பகுதியில் இருக்கிறதான ஆத்துமாக்களை கர்த்தர் ரட்சிப்பீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சேர்மாதேவி தாலுகாக்காக யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணுவோம்.
பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். மாரா தீரா தூரா தாரா பாரா காரா ரிபா காரா பாரா மாரா காராலா. கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ரிபா காரா பாரா மாரா. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ரிபா ரா மாரா. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக வந்து டவுன் பகுதியில் ஊழியம் செய்கிறதான ஆல்வின் பாஸ்டர் அவங்களுடைய ஊழியங்களுக்காகவும் அவங்களுடைய குடும்பங்களுக்காகவும் நம்ம கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா டவுன் பகுதியில் ஊழியம் செய்கிறதான ஆண்டவரே, ஆல்வின் பாஸ்டருக்காக அப்பா உங்களுடைய சமூகத்தில் வருகிறோம். அவங்கள ஆசீர்வதிங்க அப்பா. அவங்களுடைய மனைவியை பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா. குடும்பத்தில் சமாதானம், சுகம், பலன், ஆரோக்கியம் இயேசுவின் நாமத்தினால் உண்டாயிருக்கட்டும். கர்த்தாவே அவருடைய ஊழியங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இன்னும் ஏராளமான ஆத்துமாக்களை கொடுத்து அப்பா ஸ்தோத்திரம், அநேக ஆத்துமாக்களை இன்னும் உமக்கென்று அறுவடை பண்ண தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு கிருபையும் பலத்தையும் கொடுப்பீராக. அப்பா சுகத்தை கொடுங்க, எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திங்க, அவங்க ஊழியங்களை ஆசீர்வதித்து உயர்த்துங்க. கர்த்தாவே நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக வந்து நம்முடைய சபைக்காக, நம்முடைய சபையின் ஊழியங்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். நம்முடைய சபையில் நடக்கிறதான ஒவ்வொரு ஆராதனையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஃபாஸ்டிங் ப்ரேயர், ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறதான, இன்றைக்கி நடக்கிறதான ஆராதனை, வாக்குத்தத்த ஆராதனை, வாலிபர் கூட்டங்கள், சிறுவர் ஊழியங்கள், அதுக்கப்புறம் ஸ்தோத்திரம் வியாபாரிகள் கூடுகை, பெண்கள் கூடுகை, ஆண்கள் கூடுகை, ஊழியர் கூடுகை, எல்லா கூடுகையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஊழியம் முழுவதும் கர்த்தருடைய மகிமை வெளிப்படணும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாருடைய கண்களும் அதை காணும் என்று சொன்னது போல நம்முடைய சபையில் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகணும். அதை இருக்கிற எல்லா ஜனங்களும் பார்க்கத்தக்கதாய் கர்த்தர் வெளியரங்கமாய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடக்க நடப்பிக்கும்படியாய் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தாவே எங்கள் சபையில் நடக்கிறதான ஒவ்வொரு ஊழியங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமை வெளியரங்கமாகட்டும் கர்த்தாவே, உம்முடைய வல்லமை வெளியரங்கமாகட்டும் அப்பா, உம்முடைய வார்த்தைகள் வெளியரங்கமாகட்டும் ஆண்டவரே. அப்பா நீர் அப்பா அபரிவிதமாக எழுந்தருளுவீராக. சபையின் நடுவே தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளுவீராக. அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும்ப்பா, அடையாளங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அப்பா அந்த ஜனங்களோடு நீர் பேச வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும். கர்த்தாவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சபையின் ஊழியங்களுக்காக யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஆ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஸ்தோத்திரம், ஆமென். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஸ்தோத்திரம். சந்திங்கப்பா. ஆமென், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். கிருபை செய்யுங்க. தூரா தாரா பாரா. ஆமென். பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். மாரா தீரா தூரா தாரா பாரா பாரா. ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரிபாரா பாரா மாரா. ஆமென். சந்திங்கப்பா. ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அடுத்ததாக பாஸ்டருக்காகவும் பாஸ்டம்மா நம்முடைய சபையில் ஊழியம் செய்கிறதானே, இன்னும் உடனிருந்து ஊழியம் செய்கிறதானே பாஸ்கர்ண்ண, விஜய் அண்ணன், மியூசிக் டீம் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாகவும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு மனத்தை தரும்படியாகவும் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே அப்பா பாஸ்டருக்காகவும் பாஸ்டம்மாக்காகவும் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுக்க வேண்டுமா இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதம் அப்பா உம்முடைய அடியான் வீட்டில் இருப்பதாக என்று இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். எல்லாவித அப்பா தீமைகளுக்கும் பலவீனங்களுக்கும் சோர்வுகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க.
அப்பா அவங்களுடைய ஊழிய வாழ்க்கையில் இன்னும் முன்னேற, இன்னும் தேவனுக்காக அப்பா பெரிய காரியங்களை செய்யும்படியாய் தேவனாய் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமா என்று இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். குடு முழு குடும்பத்தையும் ரேச்சல் ம ரேச்சல் சாம் அப்பா அவங்களுடைய கணவர் பிள்ளைய எல்லாரையும் பொறுப்பெடுத்து கொண்டு முழு குடும்பங்களையும் தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமா என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. உடனிருந்து ஊழியம் செய்கிறதான அப்பா ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முழு மனதோடு கர்த்தருக்கென்று அப்பா இசைந்த ஆத்துமாக்களாய் அப்பா உமக்கென்று அப்பா சபையை கட்ட ஆத்துமாக்களை அப்பா அறுவடை பண்ண ஊழியம் செய்ய எல்லாருக்குள்ள ஒரு மனத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க. ஒரு மனத்தை கர்த்தர் தாமே கொடுப்பீராக. இசைந்து செயல்பட பரிசுத்த ஆவியான உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு உ- உடனிருந்து ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் தாமே பாதுகாத்து கொண்டு வழி நடத்த வேண்டுமா செபிக்கிறோம். உம்முடைய நாம மகிமைக்கென்று அப்பா நீர் நாட்டின அப்பா அந்த சபைக்காக நாங்கள் செபிக்கிறோம். அந்த சபையை கர்த்தர் தாமே இன்னும் ஆசீர்வதித்து விஸ்தாரமாக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இம்மட்டுமாய் கர்த்தர் தாமே எங்களுடைய ஜெபங்களை கேட்டு அப்பா நீர் ஏற்ற வேளையில் அப்பா நீர் பதில் தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.